வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான காம்போ தாங்க. ரொம்ப ஃபேமஸான கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் நம்ம பண்ண போகிறோங்க. இது மாதம்பட்டி சாரோட ரெசிபி. அதுக்கு என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ வாங்க நம்ம ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனுக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபியை நம்ம வந்து குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேங்க. நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஐம்பது கிராம் நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறேங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நீங்களும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா அது வதங்கட்டும். எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒரு கப் அரிசியும் கால் கப் பருப்பும் நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதாவது ஒரு கப் அரிசிக்கு நம்ம கால் கப் இந்த பருப்பு இருக்கு இல்லையா, நம்ம சாம்பாருக்கு போடுவோம் துவரம் பருப்பு, அந்த பருப்பு தாங்க, அதை எடுத்துக்கலாம். அரிசின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடு அரிசி எடுத்துக்கோங்க, அதே நல்லாயிருக்கு. இதுக்கு ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. நம்ம இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரிசியும் பருப்பும் ஊற வச்சாலே கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. இந்த சாதம் பார்த்திங்கன்னா கோவையில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபிங்க அது. இது பிரியாணிக்கு ஈடாக நம்ம இதை நம்ம சொல்லலாம். பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுருக்கேன். இது நான் ஃபஸ்ட் டைம் தாங்க செய்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா அது வதங்கிடுச்சு. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து வெறும் மிளகாய்த்தூள் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் ரெண்டு ஸ்பூன் தனியாகவும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. காரம் வந்து உங்கள் விருப்பம் தாங்க, பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா அது வதங்கி வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம அந்த ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் தாங்க அரிசி எடுத்தேன். ஒரு கப் அரிசியும் கால் கப் துவரம் பருப்பும் எடுத்தேங்க. மொத்தம் ஒன்றே கால். அதுக்கு வந்து நான் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதிலே நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்து வச்சுருந்தேங்க. ஊற வைக்கும் போதே நான் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஒரு கல் அதிகமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம பிரியாணிக்கெலாம் நம்ம வந்து ஒரு கல் அதிகமாக சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இதுவும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். மூடிட்டு நம்ம ஒரு மூணு விசில், ஃபஸ்ட்டு விசில் வந்ததும் சிம் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் நமக்கு வரட்டும். இப்போ நம்ம அதுக்கு சைட் டிஷ் பண்ணிடலாம். அதுக்கு வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேங்க. அது வந்து எல்லாமே ஒரே சைஸாக ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நமக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க அது ஃப்ரை ஆகும். நம்ம தண்ணியில் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அது நல்லா அது ஃப்ரை ஆகிட்டும். இதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேங்க, அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம் கூட்டவும் குறையவும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சிம்மில் இருக்கட்டும். நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சா தீஞ்சிரும் இது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதில் ஃப்ரை பண்ணலாம். எண்ணெயிலே நல்லா அது ஃப்ரை ஆகி வரட்டும். இது வந்து மாதம்பட்டி சாரோட ரெசிபிங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது, அவர் செய்யும் போது. சரி நம்மளும் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணதாங்க. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா அது எல்லாம் சேர நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். ஆனால் கொஞ்சம் நேரமாகுதுங்க, வெந்து வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா அது வெந்து வரணும் எல்லாம். அது வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். நல்லா அது கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் நமக்கு எல்லாம் அது நல்லா சுருங்கி நல்லா சூப்பராக வெந்து வருதுங்க. அது வரைக்கும் நீங்கள் அப்படியே அது அடுப்பில் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, கத்திரிக்காய் நல்லா சுருங்கி வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? உருளைக்கிழங்கும் நல்லா அது வெந்து வருதுங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க. வாசனைக்கு கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரில் மூணு விசில் வந்துடுச்சு. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் எடுத்தாச்சு. இப்போ பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு அரிசி பருப்பு சாதமும் ரெடி ஆகிடுச்சுங்க. இது சூப்பரான லஞ்ச் காம்போ. இப்போது ஸ்கூல்லாம் திறக்க போது பசங்களுக்கும் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதில் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது நமக்கு வாசனையாக இருக்கும் நல்லா. நான் ஒரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான அரிசி பருப்பு சாதமும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் போட்டு விடுங்க. நீங்கள் போடுற லைக் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. யூடியூப்பும் இந்த வீடியோவை வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோம். இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஊறுகாவும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இன்னொரு ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாடா பாய்.